Hello friends, welcome to Samayal pudithu. இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி டிஃபன் ஐட்டத்துக்கெலாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ருசியாக செய்யக்கூடிய கார சட்னி பார்க்க போகிறோங்க. இந்த முறையில் நீங்கள் சட்னி அரைச்சி கொடுத்தீங்கன்னா டிஃபன் ஐட்டத்துக்கெலாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இனி இட்லி தோசைன்னு செஞ்சாலும் இந்த கார சட்னி செய்ய சொல்லி கேட்பாங்க. ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. இந்த கார சட்னி வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையிலே இதே அளவோடு நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இப்போ வாங்க இந்த சுவையான கார சட்னியை பார்க்கலாம். இப்போ சட்னி செய்யறதுக்கு கடாயை சூடுபடுத்தி ரெண்டு டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானது நூறு கிராம் அளவுக்கு பூண்டு பற்கள் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு அஞ்சு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். பூண்டு பற்கள் பார்த்தீங்கன்னா நாட்டு பூண்டு பற்கள் சேர்த்துருக்கேன். இது காரம் அதிகமாக இருக்கும், அதனால் மிளகாய் அஞ்சு மிளகாய் சேர்த்துருக்கேன். நீங்கள் மலை பூண்டு சேர்த்து இந்த சட்னி செஞ்சீங்கன்னா மிளகாய் இன்னும் ஒரு ரெண்டு மூணு மிளகாய் கூடுதலாக சேர்த்துக்குங்க. மலை பூண்டில் காரம் அதிகம் இருக்காதுங்க. இப்போ பூண்டை வந்து மிதமான தீயிலே வச்சு பாதி அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பூண்டு பாதி அளவுக்கு வதங்கணும். தக்காளி பழம் மூணு தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக சேர்த்துக்குங்க. அப்போ தான் சட்னி ரொம்ப ருசியாக இருக்குங்க. இப்போ தக்காளியை சேர்த்து பூண்டோடு நல்லா வதக்கி கொடுத்துங்க. மிதமான தீயிலே ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்கு நல்லா வதங்கி வரட்டுங்க. இப்போ பூண்டு தக்காளி எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இந்த சட்னிக்கு தேவைக்கேற்ப உப்பு சேர்க்குறேன். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். புளி சேர்த்து இந்த சட்னி செய்யும்போது சீக்கிரம் கெட்டு போகாது. ரெண்டு மூணு நாள் கூட வச்சு சாப்பிட்லாங்க. இப்போ இதை நல்லா வதக்கி கொடுத்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி சூடு ஆறி வரட்டுங்க. ஆறினதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சட்னியை அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். இப்போ சட்னி அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. தாளிப்பு கடாயில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இது எல்லாம் பொரிஞ்சதும் நம்ம அரைச்சி வச்ச சட்னியை சேர்த்துக்கலாங்க. சட்னியை சேர்த்து கூட இன்னும் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துருக்கேன். இதில் ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்துருக்கேன். வெல்லம் இல்லை நாட்டு சக்கரை சேர்த்துக்குங்க, ரொம்ப ருசியாக இருக்கும். இந்த பூண்டுடைய காரத்தன்மையும் அந்த புளிப்பு சுவையும் நல்லா பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். இந்த வெல்லம் சேர்த்து செய்யும்போது கட்டாயம் வெல்லம் சேர்த்துக்குங்க. வெல்லம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மேலே மூடி போட்டு சட்னி மிதமான தீயிலே வச்சுட்டு ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்கு நல்லா கொச்சி அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த தண்ணியினுடைய சடசடப்பெல்லாம் அடங்கி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருங்க. இந்த மணத்தீயிலே சட்னி பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நிமிஷம் போல் கொதிக்கிட்டுங்க.
சட்னி நல்லா கொச்சி இந்த தண்ணியினுடைய சடசடப்புலாம் அடங்கி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி பக்குவம் வந்தது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த சட்னி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சுருளை வதக்கி எடுத்துட்டோன்னா இந்த சட்னி பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு நாள் கூட வச்சு சாப்பிட்லாங்க. சீக்கிரம் கெட்டும் போகாது. நம்ம புளி சேர்த்துருக்கோம், அதனுடைய ஈரப்பதெல்லாம் போய் நல்லா வதக்கி எடுத்துருக்கோம். இப்போ சட்னி பார்த்திங்கன்னா சுட சுட இட்லியோடு போட்டு சாப்பிட்டு பாருங்களேன், ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. சப்பாத்தி, ரொட்டி, இட்லி, தோசை, ஊத்தப்பம் இது எல்லாத்துக்கும் இந்த சட்னி ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த poondu thakkali chutney நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு முறை செய்து கொடுத்தீங்கன்னா இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. இதில் பூண்டு நேராக சேர்த்துக்கிறதுனால சீக்கிரம் ஜீரணமும் ஆகுங்க இந்த சட்னி சாப்பிடும்போது. கண்டிப்பாக இதே அளவுக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் இந்த ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தானே போடக்கூடிய வீடியோக்கள் உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.